ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் சுவாமி விவேகானந்தர் பூங்கா. இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் batticaloa மாவட்டத்தில் கிராங்குளம் அப்படின்ற இடத்துல அமைக்கப்பட்டு கொண்டிருக்கு. கிராங்குளம் என்ற இடம் வந்து குருக்கள் மடம், புதுக்குடியிருப்பு இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு கிராமந்தர் பூங்கா அமைக்கப்பட்டு கொண்டிருக்கு. சுவாமி விவேகானந்தர் உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக குரு. 19ஆம் நூற்றாண்டில் இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஆளுமைகளில் தவிர்க்க முடியாத ஒரு இந்து துறவி அப்படின்னு சொல்லலாம். ஏழைகளினுடைய உருவில் இறைவனை காணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷத்தை முன்வச்சு அவர் அதன்படியே வாழ்ந்து காட்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மகான். அவருடைய நினைவாக இந்த பூங்கா மட்டக்களப்பில் அமைக்கப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையிலேயே இங்கே வந்து விவேகானந்தருடைய உருவச்சிலை மட்டுமில்லை, சுவாமி விபுலானந்தருடைய உருவச்சிலையும் இங்கே இருக்குது. இன்னும் சில சமய துறவிகளினுடைய உருவச்சிலைகள் இந்த கார்டனில் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், இந்த போகன்வில்லா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கடதாசி பூக்கள். இந்த Garden ஃபுல்லாக அந்த பூமரம் அழகாக பூத்து காற்றுக்கு நடனமாடுவது போல் மிக மிக அழகாக இருக்குது. கம்பீரமாக, மிக மிகவும் கம்பீரமாக, அழகாக, சிறப்பாக விவேகானந்தருடைய உருவச்சிலை இங்கே வடிக்கப்பட்டிருக்குது. இந்த Garden 2024ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் ஓப்பன் பண்ண இருக்கிறாங்க. ஸோ batticaloa மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் மட்டுமல்ல, உலகம் பூராகவும் இருக்கின்ற விவேகானந்தருடைய பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடம், ஒரு சுற்றுலாத்தலமாக எதிர்காலத்தில் இந்த இடம் நிச்சயமாக மாறும் என்றதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. மிக பிரம்மாண்டமாக இருக்குது இந்த சிலை. உண்மையிலேயே இந்த பிரதேசம் இப்போ சமகாலத்தில் இலங்கையில் அந்த குருக்கள் மடம் அந்த பறவைகள் சரணாலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட அந்த சரணாலயத்துக்கு மிக அருகாமையில் இருக்கிற ஒரு Garden அப்படின்னு சொல்லலாம். எந்த நேரமும் பறவைகளுடைய சத்தம் வந்து கேட்டுக்கொண்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போகன்வில்லா மரங்கள், இந்த கடதாசி பூக்கள் எப்படி பூத்து குலுங்குது என்று சொல்லி. உண்மையிலேயே வெறுமனே கடதாசி பூக்கள் மட்டுமல்ல, பூமரம் மட்டுமில்லை, நிறைய மரங்கள் நாட்டிருக்காங்க. மொசண்டாஸ், நீங்கள் மொசண்டாஸ் வேலி தான் அந்த கார்டனே வந்து மொசண்டாஸ் வேலியால் தான் அமைக்கப்பட்டிருக்குது. வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதால கொஞ்சம் நீட் இல்லாமல் இருக்குது. ஆனால் நான் நினைக்கிறேன், ஃபஸ்ட்டாக வந்து இந்த வீடியோவை நீங்கள் இந்த சேனலில் தான் நீங்கள் பார்ப்பீங்க.
இப்போ பார்க்கலாம், அந்த மொசண்டாஸ் வந்து இந்த வளர்ச்சி இந்த கார்டனை சுற்றி வேலியாக இருக்குது. பல பிரிவுகளாக அது பிரிக்கப்பட்டிருக்குது. ஆங்காங்கே வந்து இந்த கூடாரங்கள் போல் கட்டடங்கள் இருக்குது. இந்த கட்டடங்களுக்குள்ளே போயிருந்து இருக்கக்கூடிய இருக்கை வசதிகள் இருக்குது. இந்த சுவர் மாய் ஒழிப்பிருக்கிறது என்னத்துக்குன்னு தெரியல. சில வேளைகளில் சுவாமியினுடைய அவருடைய அந்த பொன்மொழிகள் எழுதப்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் போன சமயம் ஒரு விசிட்டர் இங்கே வந்திருந்தார். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு மிக அழகாக இருக்குது. இப்போ இந்த போகன்பில்லா மரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மரங்கள் வந்து சில வேளைகளில் இதை சீமை கருவேல மரங்களோடு ஒப்பிடுறாங்க. நான் இருந்த போதிலும் இதால் வந்து எந்த விதமான நிலத்தை பொறுத்த வரைக்கும் நிலத்துக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லை. இது அதிகமாக பற்றி படர்ந்து வளரக்கூடிய ஒரு மரம் இல்லை. மிகவும் அதிகமான வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் இது. நிறைய பிரிவுகள் இருக்குது. இங்கே சின்ன சின்ன அந்த சிலைகள் இருக்குது. இன்னும் அந்த சிலைகள் சுற்றி கொளுத்தினால் சுற்றப்பட்டிருக்குது. அதில் வந்து சுவாமி விபுலானந்தருடைய சிலை ஒன்றை நான் பார்த்தேன். ஓப்பன் பண்ணப்படலை, இன்னும் பெயிண்டிங் ஒழுங்கான முறையில் செய்யப்படலை. கார்பெட் வடிவாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இது ஃபினிஷிங் ஆகிற நேரம் செமையாக இருக்குமென்று சொல்லி. ஸோ நம்ம பிள்ளைகளோட போய் இந்த இடத்துல போய் இந்த இடத்தை நம்ம தரிசிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. சுவாமி விவேகானந்தர் அப்படின்ற அந்த பேரை சொன்னாலே ஒரு உத்வேகம் வரும். ஸோ இப்போ இந்த கார்டனுக்குள்ளே பிரவேசிக்கிற நேரம் ஒரு வகையான ரம்மியமான ஒரு உணர்ச்சி மிகுந்த ஒரு சூழலை இந்த மனதில் நான் உணரக்கூடியதாக இருந்தது. இது ஃபினிஷிங் ஆகி மக்களுடைய பார்வைக்கு வார நேரம் இன்னும் ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் இவ்வளோ அழகாக அந்த எக்ஸோரா மரங்களை வடிவநாட்டி இருக்கிறாங்க. இதுதான் சுவாமி விபுலானந்தருடைய சிலை. சிலைகள் பற்றிய சர்ச்சை மட்டக்களப்பில் சமகாலத்தில் எழுந்திருந்த எல்லாருக்கும் தெரியும். கல்லடி பாலத்தில் ஒரு சிலை அமைச்சிருந்தாங்க, விவேகானந்தருடைய சிலை. அது தொடர்பான சர்ச்சைகள் ஓய்வு பெறுவதற்கு முன்பதாகவே அடுத்ததாக ஒரு விவேகானந்தர் சிலை திறக்கப்பட இருக்குது. நிச்சயமாக இந்த இடம் ஒரு அற்புதமான ஒரு இடம், நல்ல ஒரு பொருத்தமான இடத்துல இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல சாய்பாபா ஹாஸ்பிட்டல் இருக்குது.
எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலேயே நான் நினைக்கிறேன், ஹக்கலை Garden, நுவரெலியாட ஹக்கலை கார்டனுக்குள்ளே என்டர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் அங்கே என்னென்னு சொன்னால் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இங்கே அந்த குளிர்ச்சி இல்லை. மட்டக்களப்பு பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு Garden, இப்படி ஒரு பூங்கா எங்கேயுமே இல்லை. நான் நினைக்கிறேன் ஈஸ்டர்ன் ப்ரோவின்ஸிலே இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் அந்த வேலி. ஸோ மொசண்டாஸ் இந்த பூ மரத்தால் தான் அந்த வேலி ஃபுல்லாக கவர் பண்ணப்பட்டிருக்கு. நாலு பக்கமும் இந்த மொசண்டாஸை நாட்டி வேலியாக கவர் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய புது புது பூ மரங்களை இங்கே நடவு செய்திருக்கிறாங்க. அது இப்போ தான் மெல்ல மெல்ல தழைக்க தொடங்கியிருக்குது. இப்போ பார்க்கலாம் அந்த விவேகானந்தருடைய சிலையினுடைய அந்த பின்பக்க தோற்றம். விவேகானந்தருடைய அந்த ஒவ்வொரு சிந்தனைகளையும் அவருடைய சிந்தனைகளை வாசிக்கிற நேரம் ஏற்படுகின்ற அந்த மன எழுச்சி, உத்வேகம் நிச்சயமாக அபரிதமானது. ஸோ அந்த சிந்தனைகள், எண்ணங்கள், மன ஓட்டங்கள் வந்து நிச்சயமாக இந்த சிலை திறப்பு விழாவின் பின்னர், இந்த பூங்கா திறப்பின் பின்னர் இங்கே வார மக்களுக்கு நிச்சயமாக ஒரு உத்வேகத்தை அளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பின்னால் தான் அந்த ஏத்தாலை குளம் இருக்குது. சமகாலத்தில் வந்து ஒரு பறவைகள் சரணாலயமாக இந்த குளம் இலங்கை அரசாங்கத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டது. ஸோ ஒரு அற்புதமான ஒரு இடம் இது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் கிரான்குளத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் இப்படி கண்ட கண்ட இடத்துல பொருட்கள்லாம் கிடக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்போ தான் வேலை நடந்து கொண்டிருக்குது. மேசன்மார் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, ஓடாவிமார் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, பெயிண்டர்ஸ் வேலை செய்கிறாங்க. அப்படி நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதால் வந்து அவங்களுடைய கருவிகள், பொருட்கள் அந்தந்த இடங்களில் கிடக்குது. இது சுவாமி ஜீவானந்தா அவரோட சிலை. இவங்கெல்லாம் வந்து ராமகிருஷ்ண மிஷன், மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷனில் வந்து சுவாமியாக இருந்தவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா இந்த பேரை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இப்படி ஒரு சிலை சுவாமி விவேகானந்தருக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான சிலை, அந்த சிலையை சுற்றி ஒரு அற்புதமான Garden, அந்த பூங்கா நான் நினைக்கிறேன் இலங்கையிலே எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சொல்லி, இந்தியாவிலே இருக்குதா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. இருந்தால் பார்த்தா யாராவது இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இலங்கையில் இருக்க வாய்ப்பே இல்லை, இந்தியாவிலேயும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எதிர்காலத்தில் நீங்கள் இந்த கார்டனுக்கு வரலாம். இந்த 2024ஆம் ஆண்டு 8ஆம் மாதத்துக்கு பிறகு இந்த Garden பெரும்பாலும் மக்களுடைய பார்வைக்காக திறக்கப்பட இருக்கிறதாக அங்கே நிற்கிறவங்க சொன்னாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். முடிஞ்சால் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். இதுதான் அந்த ஏழியாக சொன்ன அந்த குளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். என்னோடய யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய அன்பான ஆதரவை வழங்குங்கள். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.